Hello guys, Bigg Bossக்கான promo 4 வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா FJ வந்து சாண்ட்ராவோட காலிலே போயிட்டு விழுந்துடுறாரு. ஸோ விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு டாஸ்க் ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எங்கன்னா லிவிங் ஏரியால. அப்போ இந்த சாம்பார் டீம்ல இருந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம FJ வந்து டென்ஷன் ஆயிட்டு, என்ன உங்க டீம்ல இருக்க மெம்பர்ஸ் கத்திக்கிட்டே இருக்காங்களே, நீங்க அந்த டீமுக்கு வந்து நீங்க தானே கேப்டன் SANDRA, நீங்க அடக்க மாட்டீங்களா, நீங்க கேப்டனே இல்லையா, அப்ப போங்க, நீங்க கேப்டன்லயே நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. SANDRA ஓடி போயிட்டு உக்காந்துடுறாங்க அவங்க இடத்துல. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா SANDRA வந்து நீ எனக்கு கேப்டனே இல்ல போன்னு சொல்லிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சுக்கிறாங்க. இது கேட்டு வந்து நம்ம FJ வந்து பாத்தீங்கன்னா, ஏங்க உங்க டீம்ல இருக்கிற மெம்பர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டே இருக்கா, அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்ல, நீங்க தானே இந்த சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து கேப்டனு, நீங்க கண்ட்ரோலே பண்ண மாட்டீங்களே, அதனால தானே அப்படி சொன்னேன், நீங்க கேப்டன் இல்லையா அப்படின்னு தான் கேட்டேன், நீங்க கேப்டன் இல்லைன்னு நான் சொல்ல அப்படின்னு சொல்றதுக்கு SANDRA வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல நீ வந்து என்ன இன்சல்ட் பண்ணிட்ட, உனக்கும் பார்வதிக்கும் சண்டைன்னா நீ பேசிக்கோ, என்னைய வந்து நீ கேப்டன் கிடையாது சொல்லி அனுப்புற சொல்றாங்க. அப்புறம் FJ வந்து சரி இப்ப என்னங்க வேணும் உங்களுக்கு, நான் வேணா உங்க காலில் வந்து விழட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து அவர் டக்குன்னு காலில் விழுந்துறாரு. சரிங்களா? சோ என்னதான் இருந்தாலும் SANDRA காலில் விழுந்தது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் FJ பண்ணது. சரி விழுந்தாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா உடனே அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும், SANDRA வந்து பாத்தீங்கன்னா ஐயோ ஏன் என் காலில் விழுறீப்பா, என் காலில் விழ அப்படின்னு சொல்லணும். ஆனா SANDRA பக்கத்துல திவ்யா, திவ்யா பக்கத்துல வியானா, வியானா பக்கத்துல வேற யாரு பார்வதி. சோ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கையை கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு முறை முறைச்சாங்க. அதாவது நீ காலில் விழுந்தா விழு, விழா கட்டினா போ, நான்லாம் உன்னை தூக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல ஒருத்தங்க மட்டும் தான் ரியாக்ட் பண்ணாங்க. அது திவ்யா. திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இப்பெல்லாம் எதுக்கு காலில் விழுற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணாங்க. மீதி எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு செம்ம ஆட்டிடியூட வந்து பாத்தீங்கன்னா ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ ஒருத்தன் வந்து ஒரு பையன் வந்து விழுறான எல்லா காதுலயும் அவன் மேல தப்பு இருக்கோ இல்லையோ, ரெண்டாவது அவனை வந்து நிப்பாட்டணும்ல, அந்த எண்ணம் கூட வந்து இல்லை. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கான்வர்சேஷன் போயிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கத்திக்கிட்டே தான் இருக்காங்க லைவ்ல. ஆனா அந்த டீமுடைய கேப்டன், அந்த சாம்பார் ஸ்குவாட் டீமுடைய கேப்டன் SANDRA தடுத்து நிப்பாட்டல. இதான் எப்படி சொல்றாங்க, பாருங்க உங்க டீம்ல இருக்க மெம்பர் கத்திட்டே இருக்காங்க, நீங்க தானே கேப்டன், தடுத்து நிப்பாட்டுங்க பாப்போம், பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கான்வர்சேஷன் போயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்து போட்டுக்கொண்டே இருக்கிறேன். Okay, till then bye from my friend Raja Hari Venkat.